தேவிடியா மேடம்,
சாப்பிடுறேன்.
இப்பயாவது பிள்ளை கூட நான் போறேன்.
இங்க பாருடா, எனக்கென்று யாருமே கிடையாது. இத்தாலி நாட்டுக்கு போனோம். இந்த வண்டி நீ தாண்டா ஓட்டணும்.
என்னதா
இந்த வண்டி நீ தான் ஓட்டணும்.
இந்த வண்டிய?
நீ தாண்டா ஓட்டணும் பாவி.
ஐயோ எனக்கு ஆயில் கிடையாது.
நான் கொடுக்குற உனக்கு ஆயிரம் ரூபா.
ஆ ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கடிச்சது போடுற ஆப்பு.
ஆமா.
ஆடி மானே இந்த மாமே
ஆடாத பாசம் அண்ணா முத்தாக அண்ணா, நான் கூற வார்த்தை கேளுங்கள் அண்ணா.
ஏய், அண்ணா விடாதடா, அண்ணா அண்ணா.
டேய் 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 அடிக்காதடே. என் அம்மா எப்படிலாம் உன்னை வளர்த்தாங்க குழந்தையில இருந்து.
மூடுற வாய. அண்ணி இது மாதிரி பண்ணலாமா? ஏன்டா இது மாதிரி பண்ணலான்னு கேட்டதுக்கு மிச்சிக்கு மித்தாச்சி சுத்திக்கு சுத்தாச்சி.
என்னப்பா என்னப்பா என்னாச்சு?
ஓடியா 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 ஓடியா.
என்னப்பா?
ஏய் ஏய் என்ன அவன் தானே ஓடியா ஓடியா ஓடி ஓடியா.
அண்ணா, அண்ணி பெற்றெடுத்த தாய்க்கு சமண நான் நினைச்சேனா?
எனக்கு
ஆமாண்டா.
ஆனா அந்த நாய் நடிக்கிறேனா?
ஐயோ ஐயோ, யாரா?
ஐயோ
அதிகாரம் எல்லாம் என்ன? ஐயோ கத்திலே, ஐயோ என் தெய்வம் அழுகுறாளே, என் தெய்வம் அழுகுதே.
ஐயோ, பாத்தீங்கன்னா இதெல்லாம் நடிப்புனா?
அனுப்பாட்டு வாயா.
அவன் நடிக்கிறானா?
எனக்கு அவன் வாய்
ஐயோ
ஏய், ஓடுற ஓடுற வாயா
அடங்குடா, அவன் வாய் அடங்குதா பத்தியா? அடங்குதா பத்தியா?
இப்பதாங்க அவன் உண்மையை சொல்லிக்கிறான். அவன் மட்டும் தான் நடிச்சு பணம் வாங்கி போறான், இவன் சும்மா வாங்கி போறான்.
எனக்கு என்னுடைய மைத்திர ஐலாண்டு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அரிசுவை உணவு என் கையால சமைச்சு போட்ட பாவி வயிறார சாப்பிட்டான்.
கத்திலை. ஐயோ நீ
சாப் என்னடா
ஏய் கம்மியாடா போட்ட.
நான் போட்ட தாப்பா பணத்தை கட்டி உக்காந்துக்கிறேன்னு.
நீ சொல்லு.
எனக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு மூணு கேள்வி கேட்டா, அதோ ரெண்டு போட்டோம்.
ம். மூணு கேள்வி, ரெண்டு போகட்டும்.
நான் கணவனே கண் கண்ட தெய்வம், கல்லானால கணவன் புல்லானால புரிஞ்சு சொல்லிட்டு காலம்.
ஆமா. ஐயோ என் தெய்வமே.
நம்பாதீங்கடா.
காலமெல்லாம் உன் காலு கிடக்குறே.
ஐயோ நடிக்கிறாடா.
ஐயோ என் தெய்வமே, என் தெய்வமே.
ஐயோ அம்மா,
இந்த ஊர்ல எத்தனை ஆம்பளைங்க இருந்தாலும் அவங்க தெருவார நடந்து வந்தா கூட குடிந்த நிமிராத வருவனே சுவாமி.
இருந்தாலும் ஆமாமா, என்று ஆண்கள் முகத்தையே பார்க்க மாட்டாளே என் மனைவி, என் தர்ம பத்தினியே.
ஒரு ஆம்பளை கூட எடுத்து பார்க்க மாட்டேன். நான் பார்த்தே கிடையாதுப்பா. சதிகார பாவி, அந்த கொலைகார பாவி என்ன பார்த்து ஒரு வார்த்தை கேட்டானே.
என்ன கேட்டா?
அண்ணி, நம்முடைய அரண்மனையில பஞ்சு மெத்த இருக்கு.
அண்ணி பஞ்சு மெத்த
நம்மளுக்கு திருமணம் மாதிரி வாங்கி கொடுத்தீங்களே, எகிரி எகிரி அதேதான்.
வாட்டர் பஞ்சு மெத்த எகிரி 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 குதிப்புமே. ஆ ஆ கேட்டா ஆ
அதுல யாரு படுத்து உறங்குதுன்னு கேட்டான். நான் பெத்திருக்கலாம் கூட சைலண்ட் சைலண்ட். நான் பெத்தெடுக்கலாம் கூட என் பிள்ளையா நினைச்சுக்கிட்டு நான் உண்மையை சொன்னேங்க.
ஆ பெற்றெடுத்த பிள்ளையா நினைத்தாலே என் மனைவி. ஐயோ ஆ என்ன கேட்டா?
அந்த பாவி நினைக்கலையே. என்ன நம்ம கேட்டான், அண்ணி அந்த பஞ்சமத்துல யாரு படுத்து உறங்குதுன்னு கேட்டான்.
அண்ணி கேட்டா ஆ
நானே நானும் ஒண்ணுதான் படுத்து சைலண்ட், நானும் ஒண்ணுதான் படுத்து உறங்குறேன்னு சொன்னேன்.
சொன்ன ஆ போயிட்டாரு.
அதுக்கு அண்ணன் காணக போயிட்டாரு. அங்கேயே செத்துட்டா.
ஐயோ அடா,
விட்டா
அந்த பஞ்சு மெத்தனி தண்ணியா படுத்துட்டு கிடப்பியே,
தனியா இருப்பியே
உன் கூட படுக்கிறதுக்கு யாருமே வர மாட்டாங்க. நீ நான் திரும்ப நைட்டு வந்து கட்டி பிடிச்சிட்டு படுக்கிறான்.
அண்ணி.
ஐயோ ஐயோ பாவி, அடா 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 அடா,
ஐயோ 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 சொல்லலாம் சொல்லலாம் சதிகாரா, நாசக்காரா, மோசக்காரா, நீ யாரா என் தம்பி என் தெய்வத்தை அடைய நினைத்து விட்டாயே.
என்னங்க அவன் விளங்குவானா? அவன் விளங்க மாட்டான், அவன் விளங்க மாட்டான், அவன் நாசமா போடுவான், அவன் போக வைக்க மாட்டான்.
ஐயோ நீ சாபம் கொடுக்காத. ஐயோ ஐயோ
ஐயோ
நீ சாபம் கொடுக்காத செல்லம். பத்து நீ சாபம் கொடுத்தா அப்படியே பழைத்து விடுமே தெய்வமே. அமைச்சரே, இந்த படுபாவி தவறு செய்து விட்டார். என் மனைவியை அடைய நினைத்து விட்டார்.
அண்ணா இருடா, அடா
இனிமேல் இவன் நாட்டில் இருக்கக்கூடாது. இவனுக்கு தக்க தண்டனை கொடுங்கள்.
அடா, போகாதீங்கடா,
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஏய்
அடா.
என்னங்க மாமா?
ஓடி ஓடி ஓடி.
ஆமா, நீங்கள் இருவரும் அண்ணன் தங்கன்னு அரண்மனை சொன்னாங்களே,
டேய், நாங்க சொன்னோமா உங்ககிட்ட?
யாரா சொன்னது? உன்னிடம் நான் சொன்னேனா?
கார்மிக்க பையன் நாங்க சொன்னோமாடா?
இவள் நான் அண்ணன் தங்க கிடையாது. நாங்கள் நாங்கள் இருவரும் அந்தரங்க காதலர்கள்.
என்னங்க என்னங்க
அப்படி என்றால் என் அண்ணனை திருமணம் செய்ததெல்லாம் நடிப்பா, இது அனைத்தும் நடிப்பா.
நடிப்பு தான் இதெல்லாம்.
சும்மா பா பா பா.
அடா பாவி, அப்படி என்றால் இவளை என் அண்ணனுக்கு கூட்டி கொடுத்துதா என் நாட்டையே கெடுத்து விட்டாயா? ஐயோ அம்மா,
எதற்காக தெரியுமாடா? இந்த நாட்டுக்கு நீ வந்ததே
தவறடா மடையனே,
நான் என்னடா தவறு செய்தேன்?
தவறு செய்தவன் நீ கிடையாது.
தவறு செய்தவன் உன் தங்காய் முத்தழகி.
என்னது, என் தங்கச்சி முத்தழகியா
ஆமாடா,
உண்மைதான், தவறு செய்து விட்டாய்.
தவறு செய்தாளா? என்னடா தவறு செய்தா?
என்ன தெரியுமா செய்தால்? அன்றொரு நாள் மாபெரும் சபையில் எனது திருக்கரத்தால் உனது அண்ணனுக்கு மணிமுடி சூட்ட சொன்னார். மணிமுடி சூட்டும் பொழுது உன் தங்கை
என்னை பார்த்து என்ன தெரியுமா சொன்னால்?
விட்டக்கால் செருப்புக்கு சமம் என்று சொல்லிவிட்டார்.
இவன் யார் இவன்?
வேலைக்காரன், கூலிக்காரன், இவன் கரத்தால் எனது அண்ணனுக்கு மணிமுடி சூட்ட தகுதி கிடையாது சொல்லிவிட்டாரா?
ஏன் தங்கச்சியா முத்தழகியா உங்களை பார்த்தா ஐயோ, என் தங்கச்சி அந்த வார்த்தை கூறும்பொழுது நான் அருகில் இல்லாமல் போய்விட்டனே.
சொல்லலாமா என்ன? சொல்லிட்டடா. என்னை பார்த்து இருந்திருந்தால் அவள் வெட்டி இருப்பான்.
இருந்திருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
அப்படியே சந்தோஷம்.
நானா சந்தோஷமா
ஆகவே இனிமேல கொண்டு
என்னடா
இந்த ஊரை ஆட்டாட்டி வீட்டுக்கு போன உடனே இவன் மேல லாரி ஏறி ரெண்டு கால ரெண்டு கையில அவன் சூத்தால நான் ஒன்னும் எட்டி எட்டி ஒதுக்க வேண்டிய ஒண்ணு.
எப்பா நான் லாரி ஏறி போயிடுறேன், நீ பூமியில முளைக்குட்டி வச்சு நான் இங்கே உக்காரு. முளைக்குட்டி வச்சுக்கணும். என்னங்க நான் போயிட்டு வரட்டுமா?
அடா பாவி,
நீ சென்று வா. இவனை பார்த்து
போன போட்டேன்.
ஓடி ஒளிந்தாலும் தேடி கொள்வேனே, ஓடி ஒளிந்தாலும் தேடி கொள்வேனே. என்ன செய்ய போகிறேன் உன்னை? டேய், இவன் உயிரோடு இருந்தால் என்னை காட்டி கொடுத்து விடுவான். ஆகவே இவன் எங்கு அவனை மடக்கி பிடிக்க வேண்டும்.
யாரு?
இரு விட அடித்து விடுகிறான் அந்த முத்துவை. எங்க வர எங்க வர அவனை விடக்கூடாது அவனை. அழித்து விடுகிறவன் இந்த உலகத்தை பார்.
ஏ பாசிட்டிவ்.
அடவா அம்மா, அயலாடு சென்று பட்டங்கள் முடித்து என்னுடைய தாய் தந்தையை பார்க்கணும், என்னுடைய அண்ணனை பார்க்கணும், என் அன்பு தங்கையை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே. என் பாசத்தை தேடி ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே அம்மா. என் பாசம் தந்த பரிசை பார்த்தீர்களா அம்மா? என் பாசம் தந்த பரிசை பார்த்தீர்களா? ஓ, சதிகார சூழ்ச்சியா என் மீது அபாடமாக பழி சுமத்தி என் இரு கண்களை கூடாகி விட்டார்களே. இந்த உலகமே இருளாகிவிட்டதே. நான் எங்கு செல்வேன்? நான் எங்கு சென்று வாழ்வேன் ஆண்டவா? என்னை பத்து மாதம் சுமந்து பற்பல இன்னல்கள் சகித்து பெற்றெடுத்த தெய்வங்களே, நீங்கள் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் உடைய அன்பு மகனின் நிலைமை இப்படி ஆகியிருக்குமா? அப்பா, உடைய மகன் முத்துவின் நிலையை பாருங்க அப்பா.
அப்பா, இந்த சத்தியபுரி நாட்டிலே நான் முத்தாக ஜொலிக்க வேண்டும் என்று முத்து என்று பெயர் வைத்தீர்களே அப்பா. உடைய அன்பு மகன் முத்து இரு கண்களும் இல்லாமல் குருடனாக அலைகின்றேனே, நான் குருடனாக அலைகின்றேனே அப்பா. அப்பா, ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில தூங்க. அப்பா
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலிலி தூங்க.
அண்டவா, இறைவா, நல்லவர் வாழக்கூடாது என்பதுதான் இந்த நாட்டின் தலையெழுத்தா? உள்ளத்திலே வஞ்சமும் குதட்டிலே பஞ்சமத சிந்த பேசும் கையவர்கள் அல்லவா இந்த நாட்டில் வாழ்கின்றார்கள். நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே. என் மீது அபாடமாக பழி சுமத்தி என் இரு கண்களை குருடாகி விட்டார்களே. இந்த உலகமே இருளாகி விட்டது. நான் எங்கு செல்வேன்? நான் எங்கு சென்று வாழ்வேன்? இறைவா, ஆணாக பிறந்த எனக்கு இந்த நிலை என்றால், பெண்ணாக பிறந்த என் தங்கை முத்தழகு நிலை என்னானதோ? அம்மா முத்தழகு, நீ எங்கம்மா இருக்க? இரு கண்களை தெரியாத உன் அண்ணா உன்னை தேடி வரம்மா, உன்னை தேடி வரம்மா தங்கச்சி.
ஓடக்கர மண்ணெடுத்து பொன்னுருவம் செஞ்சு வச்சு ஓடையில தண்ணீர் வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன அண்ணாவே?
வே ஏ அண்ணாவே.
ஏ அண்ணாவே, எடுத்து சொல்ல யார் இருக்காங்க? அண்ணா, இந்த பாவி இப்படி தன்னை தனிமையில் அழுது கொண்டு நடக்கின்ற நீ உற்றார் சொந்த பந்தம் யாரும் இல்லாமல் இந்த பாவி எப்படி என்னை சென்று வாழ போகின்றேன்?
எனது
இந்த பாவி இப்பொழுது எங்கேயாவது சென்று என் உயிரை மாற்றிக் கொள்ள போய்.
அம்மா, நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா. ஐயோ பாவம், யார் பெற்ற மகளோ தெரியவில்லையே. இந்த அடர்ந்த கானகத்தில் உயிரை துறக்க துணிந்து விட்டீர்களே அம்மா.
ஐயா
எதற்காகம்மா சாக துணிந்துட்டீங்க?
ஐயா, என்னுடைய வாழ்க்கை சோகத்தை சொல்லிக் கொண்டே போனால் நாட்களோ கடந்து போகும் ஐயா.
அம்மா, இந்த உயிர் இருக்குதே, அது ஆண்டவன் கொடுத்த உயிரம்மா. ஆண்டவனாக பார்த்து பறித்துக்கோமு. அவசரப்பட்டு உயிரை துறப்பது தவறுமா. நீங்க யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால முடிஞ்ச உதவி உனக்கு செய்யறோம்மா.
ஐயா, நான் சாதாரண பெண் கிடையாது ஐயா. ஒரு நாட்டை ஆள பிறந்த இளவரசி ஐயா.
என்னது ஒரு நாட்டு இளவரசியா?
உண்மைதான் ஐயா,
ஒரு நாட்டு இளவரசிக்கு எந்த நிலையா?
உண்மைதான் ஐயா.
அம்மா, எந்த நாடு உடைய பெயர் என்னம்மா?
ஐயா, அதோ தெரிகின்றது சத்தியபுரி நாடு. அந்த சத்தியபுரி நாடுதான் என்னுடைய நாடு ஐயா.
சத்தியபிரி நாடா?
உண்மைதான் ஐயா.
உடைய தாய் தந்தையுடைய பெயர் என்னம்மா?
என்னுடைய தந்தை பெயரோ சத்தியசீல மன்னர், என்னுடைய தாயார் பெயரோ சத்தியாவதி அம்மையார் ஐயா.
சத்தியசீல மன்னன். சத்தியசீல மன்னன் சத்தியவதி அம்மையாரா?
உண்மைதான் ஐயா.
அம்மா, உடைய உடன் பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா அம்மா?
ஐயா ஐயா, எனக்கோ இரு அண்ணன்கள் ஐயா.
ரெண்டு அண்ணனா?
என்னுடைய மூத்த அண்ணனோ முரளி, இளைய அண்ணனோ முத்து.
முரளி,
அவர் இருவர்,
முரளி முத்தா, உடைய பேர் என்னம்மா?
அவருடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை என்னுடைய பெயர் தான் முத்தழகி ஐயா.
முத்தழகி, உடைய சிறிய அந்த முத்து என்ன சொன்னாங்க?
ஐயா,
அந்த முத்து யார் தெரியுமா? அந்த முத்து யார் தெரியுமா? உடைய அண்ணன் முத்து நான் தானம்மா.
உங்களுக்கு தெரியுமா அண்ணா? அண்ணா, அண்ணா, என்னண்ணா இது? அண்ணா, என்னண்ணா கோலை இது? அண்ணா, என்னண்ணா ஆச்சு? என்னண்ணா ஆச்சு?
தங்கச்சி, அயல்நாடு சென்று பட்டங்கள் முடித்து நம்முடைய தாய் தந்தையை பார்க்கணும், அண்ணனை பார்க்கணும், என் அன்பு தங்கை முத்தழகை காண வேண்டும் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்தம்மா. அரண்மனையிலே அண்ணன் என்று வருகின்றான வருமாவி, நான் செய்யாத தவறுக்காக என் மீது பழி சுமத்தி இரு கண்களை கூடாக்கி நாட்ட விட்டேன், துரத்தி
பாடு ஒன்று பாடு அப்படியே.
அண்ணா
விட்டேன்.
சிவாஜி பாட்டு பாடினா அப்படியே
அண்ணா அண்ணா
தங்கச்சி, ஐயோ, என் தங்கச்சி எப்படி எல்லாம் பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே, இப்படி அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலை வந்து விட்டாயே. இந்த படத்தை பார்ப்பதற்கு இந்த பாவி நான் இன்னும் உயிரோடு இருக்க வேண்டுமா?
அண்ணா
தங்கச்சி,
அண்ணா
தங்கச்சி,
அண்ணா
ஒரு கொடியில் இரு மலர்கள் மலர்ந்ததம்மா, மலர்ந்ததம்மா. தங்கச்சி,
ஒரு கொடியில் இரு மலர்கள் மலர்ந்ததம்மா பிறந்ததம்மா.
ஒரு கொடியில் இரு மலர்கள் இரண்டதம்மா, இரண்டதம்மா.
அண்ணன் தங்கை உறவு முறை இருந்ததம்மா வளர்ந்ததம்மா. ஒரு கொடியில்.
அண்ணா, அவர் யாருக்குடா தீங்கு செய்த இப்பேற்பட்ட நிலைமை வந்து?
தங்கச்சி,
அழுகாதீங்கண்ணா, தங்கச்சி நான் இருக்கிறேண்ணா. அண்ணா, அண்ணா, கவலை வேண்டாம்ண்ணா.
துறவி என்னும் பயணத்திலே உன்னுடன் வந்தேன், அந்த பயணத்திலே புனிதை என்னும் அடைந்தேன்.
அண்ணா.
அம்மா, துறவி என்னும் பயணத்திலே உன்னுடன் வந்தேன், அந்த பயணத்திலே துணிவை சொல்லும் துணிவை அடைந்தேன். வரும் புயலை எதிர்த்து நின்று சிரிக்கின்றேன் அம்மா,
வரும் துயரை எதிர்த்து நின்று இருக்கின்றேன் அம்மா.
வரும் புயலை எதிர்த்து நின்று சிரிக்கின்றேன் அம்மா. தங்கை வாழ்வுக்காக என் மனதை பதுக்கிறேன் அம்மா.
ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா. அண்ணன் தங்கை உறவு முறை இருந்ததம்மா வளர்ந்ததம்மா.
அம்மா, இந்த கானகத்தின் வழியாக வந்தது அண்ணனுக்கு பசிக்குதும்மா, எனக்கு தாகம் அதிகமாகி விட்டதம்மா, குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணும்மா.
அண்ணா பசிக்குதா அண்ணா? அண்ணா உனக்கு தாகமா இருக்குதா அண்ணா? அதோ தெரிகின்றது அம்மன் ஆலயம்.
அம்மனாலயம்மா
அந்த அம்மன் ஆலயத்திலே சற்று நேரம் அமர்ந்திருந்தா ஏதாகிலும் குளக்கரை இருந்தா தண்ணீர் கொண்டு வரேண்ணா.
அகத்தம்மா, சீக்கிரம் வந்துருமா, சீக்கிரம் வந்துருமா.
வாங்கண்ணா வாங்கண்ணா.
வா கட்டிலை.
கட்டிலை உன்னால நான் முடி வச்ச சேலை உன்னால நான் துணிவாடியால கண்ணால வேலை காதையில் தீய வாழ தேகந்த வருது வைக்கும் போது பாட்டுக்கு எருது கண்ணளந்தான் அவரு கெட்ட வந்தார் தவறு
சொந்த ஊரி மதுரை சண்டித்தான செய்யலாம்
கத்திலை, நீ என்னவென்று உரைத்தாய்? என் நாடு நகரம் அனைத்தும் உன் பெயருக்கு எழுதி வைக்க வேண்டும் என்று உரைத்தாய். அதனால் என் நாடு நகரம் அனைத்தும் நான் உன் பெயருக்கு எழுதி வைத்து விட்டேன்.
சந்தோஷங்க ரொம்ப.
இனிமேல் என் நாட்டுக்கு நீதான் மகாராணி. இனிமேல் என் நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
அதுதான் கிடையாது.
ஏன்
ஏன் தெரியுமா? கோடி கோடிக்கா கொடுத்து படம் எடுக்கிறாங்க.
படம் எடுக்கிறாங்க.
மிஞ்சி மிஞ்சி போனா அந்த படம் எத்தனை நாள் ஓடுது?
நூறு நாள் இல்ல ஒரு நூத்தி ஐம்பது நாள் ஓடும்.
கேஷ் தேஞ்சிருச்சுன்னா அதே மாதிரிதாங்க இந்த தேட்டர்ல இந்த கேஷ் தேஞ்சு போச்சு.
வேற படம். எந்த கேஸ்ட்? ஏய் மாமன், இந்த புது கேஸ்ட் எப்பவுமே.
புது கேஷ் போட போறோம். இந்த வருது பாரு புது கேஷ்.
யாரு ஒரு புது கேஸ்ட்? ஏய் நான் தான் புது கேஸ்ட்.
ஆடுடா.
புது காசுடா போடுற புது காசு.
ஐயோ, என்ன அடிக்கிறேன் அந்த பையன்?
டேய், நாடு நகரம்ல.
நாடு நகரம் அனைத்து என் மனைவி பேருக்கு எழுதி வைத்து விட்டேன் மும்மலை கண்ணி.
ஆமாப்பா கஜா, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்ட நானே இன்னும் பில்லு வாங்கல.
ஏய் என்ன செய்யலாம்?
இவர் நாடு நகரெல்லாம் நாடு நகரெல்லாம்
ஐயோ ஐயோ ஐயோ, ஜாய் நீ சொல்லிட்டாத.
நாடு நகரெல்லாம் நாடு நகரம்.
ஐயோ போய் போயா என்னத்துக்கு நடிகர் பண்ணியா?
எப்படியா கழுத்துல யாருன்னா தாலி கட்டுவாங்களா?
ஐயோ, தெய்வத்தின் திருமகளாயிற்று, அப்படி சொல்லலாமா இந்த வார்த்தையை?
எப்படியாடா அவ?
ஐயோ, அப்படி சொல்லாத.
அவளுக்கு நான் தான் டாப்பர் மாமா.
நீ சாப்பிடு மாமா.
ஆமா
நாடு நகரெல்லாம் எழுதினிய,
ஆமா,
நடுவுல ஜாமா வேணாம். ஜாமா நான் ஜாமா நான்
என்ன ஜாம
விஷயம். இந்த குதிரையை ஓட்டுறது யார் தெரியுமா?
யார் அந்த
கோணாய்.
போன?
மாமா
ஒரு முத்து ஒரு முத்து பதித்தது போலே.
என்ன அண்ணனை கண்டுபிடிக்கிறாளேவா?
சாகுறா அவன்.
ஏய், இவள் யார் தெரியுமா?
யாரு உன் பேத்தியா?
என் தங்க கிடையாது. ஏய், இவள் தான் எனது அந்தரங்க காதலிடா.
ஐயோ, காதலியா?
ஆமாடா ஆமாடா.
இந்த காட்டு பண்ணியா உன் கணவன்?
காட்டு பண்ணி காட்டு காட்டு பண்ணி
போனா போனா காட்டு பண்ணி காட்டு பண்ணியா
பயமாக பயப்படாத, நான் இருக்கிறேன்.
ஐயோ அடப்பாவி,
ஏய், எதுக்காக தெரியுமா இந்த
ஏய் இங்க பாரு.
எதற்காக?
சூழ்ச்சி? அன்றொரு நாள் உனது தங்கை எனது திருக்கரத்தால் உனக்கு மணிமுடி சுட்டும் பொழுது உன் தங்கை என்னடா சொன்னா? என்ன
செருப்புக்கு சமமானவன்
சமம் சொல்லலாமா?
யாரா?
சொல்லலாமா? அதை பார்த்து நீ என்ன சொன்ன?
வேலைக்கார பையன்.
சொல்லலாமா? என்ன உன் தங்கையை தட்டி கேட்டாயா?
நீ வேலைக்காரன் தானே?
தட்டி கேட் தட்டி கேட்கவில்லை. நானடா வேலைக்காரன்.
வேலைக்கார பையன் பண்றது தானே வெடிய வெடிய ஆடிங்கிறோம்.
டேய், இனிமேதான் கொண்டு நாட்டுக்கு மன்னன் ஆகிவிட்டு நீ தானடா எனக்கு வேலைக்காரன் என்பது கொண்டு.
அப்படி என்றால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
அவள் நல்லவள், அவள் உத்தமி, அவள் பத்தினிடாவா?
என் தம்பியும் தவறு செய்யவில்லையா?
அவனு நல்லவன் தான். நாங்கள் செய்த சூழ்ச்சி.
டேய், உடன் பிறந்த தங்கை பேச்சை கேட்காமல்
கேட்காமல்
மஞ்சள் நீராட்டு விழாவிலே நாட்டி ஆட வந்தா இந்த தேவடியா.
ஆ அடி கோண கைத்தி,
அவ கழுத்துல யாருன்னா தாலி கட்டலாமா?
கேக்குற கதைய என்ன பார்த்து போன கேது
ஏய் கேட்டு பாரு தலையா
ராஜா
அன்னைக்கு தெரியலையா? ராஜா அம்மா கிரௌண்டு காலி ஆயிடுதே. நீ ஓடியா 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 ஓடியா
ராஜா அம்மா கிரவுண்டு காலியா கிடக்குது. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துக்கணும். ஓடியா ஓடியா.
சும்மா தெரியலப்பா.
அடி பாவி, என் தம்பியும் என் தங்கையும் தவறு செய்யவில்லை.
நல்லவங்கடா.
நீதான் இதற்கு சதிகாரியா?
ஆமா.
எப்போது புறப்படுகின்றேன், என் தம்பியை நான் சந்திக்கின்றேன்.
சந்திக்க
தம்பி,
டேய், ஆவதும் பெண்ணாடி மனிதே
ஐயோ ஆண்டவா,
சாவது பெண்ணாளி அவனே வாழ்வது பெண்ணாளி. தெற்கு மதுரையின் கற்பு சுடப்பட்டிருந்தது பெண்ணாளி. இந்திர சந்திர ரெண்டு பயல்களும் கெட்டது பெண்ணாளி. இந்தியா தங்க பதக்கம் ஜெயித்ததெல்லாம் பெண்ணாளி. இந்து மகள் இந்திரா காந்தி அரசால வந்தாளி.
பாவி, உன்னை நம்பி நான் கெட்டு விட்டேன். அடி அடி பனங்கா பள்ளி, அடி தேவடாலே, ஐயோ இறைவா.
ஏய் போட உள்ள.
நாடு நகர் மத்தனையா
என் பேர்ல இருக்கு, உன் பேர்ல எழுதுறாங்க.
சத்தியத்தை மாத்தி சீக்கிரம்
எப்படியா மேடம்?
கேட்டியா கதைய?
அம்பார்த்த வாடுறவங்களாம் வாடுறாங்க.
வாடுறாங்களாம்.
டாபர் மாமா வேலை பார்த்து நடக்கிறேன் நான். நான் கூட ஒன்னும் பண்ணல.
இருந்தாலும்
இந்நாட்டு இளவரசுக்கு உன்னை கூட்டி கொடுத்தானே, நாடு நகரெல்லாம் உன் பேர் மேல.
ஆமா
இன்னும் யார் யாருக்கெல்லாம் கூட்டி கொடுப்பானோ.
போய் தான் தெரியும்.
அதனால இவன் உயிரோடு இருக்க வர போட்டு தாக்கு.
அதனால இருக்கவே கூடாதுதான். டேய் நீங்க பாரு, இந்த நாடு நகரம் அனைத்தும் என் பேர்ல இருக்குது. எனக்கென்று யாருமே கிடையாதுடா.
எப்படியா மேடம்?
சாப்பிடுறே
இப்பயாவது பிள்ளை கூட நான் போறேன்.
நீங்க பாருடா, எனக்கென்று யாருமே கிடையாது. இத்தாலி நாட்டுக்கு போனோம். இந்த வண்டி நீ தான் ஓட்டணும்.
என்னதா
இந்த வண்டி நீ தான் ஓட்டணும்.
இந்த வண்டிய?
நீ தானே ஓட்டணும் பாவி.
ஐயோ, எனக்கு ஆயில் கிடையாது.
நான் கொடுக்குற உனக்கு ஆயிரம் ரூபா.
ஆ ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கடிச்சது போடுற ஆப்பு.
ஆமா
ஆடி மானே
மனமேடை போட
மணமேடை போட சொன்னேன் அங்கலமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமமில்லை.
மனமேடை போட சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண காதலுக்கே வாழ்வு கற்பனை இல்லை, கல்யாணம் கொள்வது மட்டும்
இல்லை அவர் வசம் இல்லை. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக. குழந்தைக்கு பெட்டு
ஆயா ஆயா ஆயா
ஐயா
பாப்பா பாப்பா
நான் உட்காரலாமா?
பாப்பா பாப்பா
அந்த வேலை முடிந்து விட்டது. கொள்ளையடித்து விட்டோம். புறப்பட வேண்டும் இத்தாலி.
பாத்து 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 விடு பாத்து பாத்து பாத்து.
பைத்தியம். அவர் நல்லா தான் இருக்கிற, அவர் ஏன் பைத்தியம் பாக்குறார்?
அக்கா, எங்க அக்கா பாப்பா பாத்து பாப்பா மம்மு கொடு மம்மு கொடு மம்மு துண்ணுல. ஏ பாப்பா பாப்பா குளியில பாப்பா குளியில
நம்ம கூட ஒரு படம்
பாப்பா.
ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு.
பூஜை பண்ணி உக்காருங்க. இன்னும் பேர் நாலு பேர் நான் உப்ப.